Vatapi நகரத்தோட வீதியில தன்னை நடனமாட சொன்னதுனால ஏற்பட்ட அவமான உணர்ச்சி நாள் ஆக ஆக சிவகாமியோட மனசுல இருந்து குறைஞ்சிட்டே வந்துச்சு. தமிழ்நாட்டுல இருந்து சிறை பிடிச்சிட்டு வந்த எல்லாரும் அவங்க அவங்களுக்கு ஏத்த தொழிலை செஞ்சுக்கிட்டு அங்கேயே செட்டில் ஆயிட்டாங்க. அவங்கள சில பேர் சிவகாமிய பார்க்க வருவாங்க. அப்படி வரவங்க கிட்ட கோபமோ இல்ல வன்மமோ எதுவும் இல்லைன்னு சிவகாமி பாப்பா. இதெல்லாம் யோசிச்சு பாக்குறப்போ தான் ஆத்திரப்பட்டு சபதம் செஞ்ச முட்டாள்தனத்தையும் மாமல்லர் கூப்பிட்டப்போ அவர் கூட போகாம இருந்ததும் எவ்வளோ பெரிய தப்புன்னு யோசிச்சா. ஆனாலும் மாமல்லர் மேலதான் பழிய போட்டா. ஏதோ அவமானத்திலேயோ ஆத்திரத்திலேயோ அந்த மாதிரி சபதம் செஞ்சுட்டேன், அறிவாளியான அவர் தானே என்ன பலவந்தப்படுத்தி கூட்டிட்டு போயிருக்கணும், சேனாதிபதி பரஞ்சோதி கூட சொன்னாரே, அவர் ஏன் அப்படி பண்ணலன்னு அடிக்கடி யோசிப்பா. வருஷங்கள் போக போக மாமல்லர் மறுபடியும் வந்து தன்னோட சபதத்தை நிறைவேற்றி நம்மளை கூட்டிட்டு போவாருன்னு நம்பிக்கை சிவகாமிக்கு குறைஞ்சிட்டே வந்துச்சு. நம்ம செஞ்ச சபதம் தப்பு, ஏதோ தெரியாம அந்த மாதிரி அசாத்தியமான சபதத்தை செஞ்சுட்டேன், என்னை எப்படியாச்சும் கூட்டிட்டு போனா போதும்னு மாமல்லருக்கு செய்தி அனுப்பலாமான்னு கூட சில சமயம் அவளுக்கு தோணும். ஆனா அதை அவ நிறைவேற்ற முடியாத அளவுக்கு நாகநந்தியோட பேச்சுக்கள் ரொம்ப கிண்டலா இருக்கும். சிவகாமி கத்திய நாகநந்தி முதுகுல வீசி எறிஞ்சப்போ அந்த வஞ்சகன், அடடா என்ன காரியம் செஞ்சிட்ட, உன்னை அவங்களோட அனுப்பத்தானே நினைச்சேன்னு அவன் சொன்னது நம்ம எல்லாருக்கும் ஞாபகம் இருக்கும். நாகநந்தி அப்படி சொன்னனால சிவகாமிக்கு நாகநந்தி மேல இருந்த கோபமெல்லாம் மாறி அவ அந்த மாதிரி பண்ணதை நினைச்சு வருத்தப்பட்டா. பிக்ஷு மேல கொஞ்சம் அக்கறையும் வந்துச்சு. நாகநந்தி அவரோட நடிப்பு நல்ல பலனை கொடுத்துருச்சுன்னு மனசுக்குள்ள சந்தோஷப்பட்டாரு. சிவகாமிக்கு அவர் விஷயத்துல ஏற்பட்ட மன மாறுதலையும் நல்லா பயன்படுத்திக்கிட்டாரு. கொஞ்ச நாளைக்கு சிவகாமியா அவரே கூட்டிட்டு போய் காஞ்சியில விட்டுட்டு வரதா சொல்லிட்டு இருந்தாரு. சிவகாமி அதுக்கு வேணான்னு சொல்லி அவ செஞ்ச சபதத்தையும் அவருக்கு ஞாபகப்படுத்திட்டு வந்தா. அதை கேட்ட நாகநந்தி அடிகள் கிண்டலா சிரிச்சு, எப்பவுமே நடக்காத ஒரு சபதத்தை யாராச்சும் செய்வாங்களான்னு கேட்பாரு. நடக்குதா இல்லையான்னு பாருங்கன்னு சிவகாமி வீராப்பா பேசுவா. யாரையுமே தெரியாத அந்த ஊர்ல அவளுக்கு அவளே உருவாக்கிக்கிட்ட சிறையில சிவகாமி இருந்தனால நாகநந்தி கிட்ட அப்பப்போ பேசுறது அவளுக்கு கொஞ்சம் ஆறுதலா இருந்துச்சு. பல நாடுகளுக்கு போயிட்டு வந்தவரும் பல கலைகளை தெரிஞ்சவருமான அவர்கிட்ட பேசுறது நல்லா பொழுதும் போச்சு. காஞ்சிக்கு திரும்பி போக உனக்கு இஷ்டம் இல்லைன்னா வேணாம், அஜந்தாக்கு கூட்டிட்டு போறேன் வா. எந்த வர்ண ரகசியத்தை தெரிஞ்சுக்கிறதுக்காக உன் அப்பா துடிச்சாரோ அதை நீயே நேர்ல பார்த்து தெரிஞ்சுக்கலான்னு சில சமயம் ஆசை காட்டுவாரு. அதுக்கு சிவகாமி என் சபதம் நிறைவேறாம இங்கிருந்து கிளம்ப மாட்டேன்னு சொல்லுவா. மூணு வருஷத்துக்கு முன்னால பல்லவ சைன்யம் வாதாபி மேல படையெடுத்து வருதுன்னு பரவன வதந்தியால சிவகாமி ரொம்ப சந்தோஷமா இருந்தா. அது பொய்ன்னு தெரிஞ்சதும் நாகநந்தி மறுபடியும் நக்கல் பேச்சு பேசினது சிவகாமியோட மனசை ரொம்ப காயப்படுத்திருச்சு. ஆனாலும் அதை வெளியில காட்டிக்காம, பொறுத்திருங்க அடிகளே, இந்த வருஷம் இல்லைன்னா அடுத்த வருஷம் கொஞ்சம் பொறுத்திருங்கன்னு சொல்லி மாமல்லரோட கௌரவத்தை நிலைநாட்ட முயற்சி பண்ணுவா. அப்படி கர்வமா பேசியே மூணு வருஷம் ஆயிடுச்சு. சிவகாமி வாதாபிக்கு வந்தும் ஒன்பது வருஷம் ஆயிடுச்சு. இனியும் நம்பிக்கை வச்சு ஏதாச்சும் பலன் இருக்கா? நம்மளை நாமே ஏமாத்திட்டு இந்த வாழ்க்கையை இன்னும் எவ்வளோ வருஷம்தான் வாழ்றது?
ஒன்பது வருஷம் காத்திருந்தது போதும். பின்னாடி பவளமல்லி மரத்துக்கிட்டே இருக்க கிணறு அதோட வாயை அகலமா திறந்துக்கிட்டு வா என்கிட்ட வான்னு சிவகாமிய கூப்பிட்டுட்டு இருந்துச்சு. இந்த நிலைமையில தான் ஒரு நாள் நாகநந்தி ஒரு சீன யாத்ரீகரை கூட்டிட்டு சிவகாமிய பார்க்க வந்தாரு. ஹியூன் சங்குன்ற அவரு உலகத்துல பல நாடுகளுக்கு போயிட்டு வந்தவர். பல கலைகளை படிச்சு அதுல பண்டிதரா இருக்கிறவரு. அந்த காலத்துல பரத கண்டத்துல புகழ்பெற்று இருந்த மூணு சாம்ராஜ்யங்கள்ல ஹர்ஷ சாம்ராஜ்யத்தை பார்த்துட்டு அடுத்து வாதாபிக்கு வந்திருந்தாரு. சளுக்க சாம்ராஜ்யத்துல அஜந்தாக்கு போயிட்டு வேங்கி நாட்டுல நாகார்ஜுனா மலையை பார்த்துட்டு பல்லவ ராஜ்யத்துக்கு போறதா இருந்தாரு. அதை கேள்விப்பட்ட நாகநந்தி, இங்க பல்லவ நாட்டோட புகழ்பெற்ற மகா சிற்பியோட மக இருக்கா, அவளை பார்த்துட்டு போலான்னு சொல்லி கூட்டிட்டு வந்திருந்தாரு. ஹியூன் சங் அவர் போய் பார்த்துட்டு வந்த தேசங்கள் பத்தியும் இயற்கை அழகுகள் பத்தியும் சொன்னாரு. சிவகாமி கிட்ட இருந்து தமிழகத்தோட சிற்பக்கலை பத்தியும் நடு நடுல கேட்டு தெரிஞ்சுக்கிட்டாரு. சிவகாமியோட நாட்டிய தோற்றங்களை அவர் அப்பா சிலைகளா செஞ்சு வச்சிருக்கிறத நாகநந்தி சொன்னப்போ ஹியூன் சங்குக்கு ரொம்ப ஆச்சரியமா இருந்துச்சு. அந்த நடன தோற்றங்கள்ல சிலதை அவர் பார்க்கணும்னு சிவகாமி ஆசைப்பட்டு கேட்டாரு. ஒன்பது வருஷத்துக்கு அப்புறம் சிவகாமிக்கு உண்மையிலேயே பரதம் மேல மறுபடியும் உற்சாகம் வந்துச்சு. சில தோற்றங்களையும் அபிநயங்களையும் அவ பண்ணி காட்டினா. அதை பார்த்து ஹியூன் சங் அதிசயப்பட்டு சந்தோஷப்பட்டாரு. நாகநந்தி பரவச நிலைக்கே போயிட்டாரு. ஹியூன் சங் சிவகாமியை பத்தி இன்னும் விசாரிச்சப்போ அவ சிறைப்பிடிச்சிட்டு வந்தது பத்தியும் அவ செஞ்ச சபதத்தை பத்தியும் நாகநந்தி சொன்னாரு. சக்கரவர்த்தி கிட்ட அனுமதி வாங்கி இந்த பொண்ணை திருப்பி கொண்டு போய் விட்டுட்டு வரேன்னு எவ்வளவோ சொல்லி பார்த்தேன், இவ கேட்கவே இல்லை. இப்படிப்பட்ட இந்த அற்புத கலை இந்த வீட்டுக்குள்ளேயே கிடந்து வீணாகிறத பார்த்தா எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. இவளை விடுதலை பண்றதுக்காக இந்த வாதாபிய நம்மளே கொளுத்தி அழிச்சிடலாமான்னு கூட சில சமயம் எனக்கு தோணும்னு நாகநந்தி சொன்னாரு. ஹியூன் சங் அவர் காதுகளை மூடிக்கிட்டு புத்த பகவான் அப்படி எதுவும் ஆக விடாம அருள் புரிவார்னு சொல்லி தர்ம உபதேசம் பண்ண ஆரம்பிச்சாரு. புத்த பகவான் ஒரு ஆடை காப்பாத்துறதுக்காக யாகத்தை நிப்பாட்டின கதையை சொன்னாரு. அசோகரோட தர்ம ராஜ்யத்தை பத்தியும் சொன்னாரு. இப்போ ஹர்ஷ சக்கரவர்த்தி கூட தர்மராஜ்யம் நடத்துறதா சொன்னாரு. பிராணிகளை இம்சை பண்றத கூட அவரோட ராஜ்யத்துல தடுத்திருக்கிறதா சொன்னாரு. அப்போ சிவகாமி, ஆனா சுவாமிகளே, இந்த வாதாபி சக்கரவர்த்தியோட வீரர்கள் தமிழகத்துல செஞ்ச அக்கிரமங்களை பத்தி உங்களுக்கு தெரியாது, அதனாலதான் தர்ம உபதேசம் பண்றீங்கன்னு சொன்னான். அம்மா, யுத்தம்னு வரப்போ மனுஷங்க மிருகமாறது எனக்கு தெரியும் தான். நீ பார்த்ததை விட இன்னும் பல மடங்கு அக்கிரமங்கள் நடந்திருக்கலாம். ஆனா அதுக்கு பழிக்கு பழி வாங்கிட்டே போனா அதுக்கு முடிவுன்னே ஒண்ணு இருக்காது. யாராவது ஒருத்தர் மறந்து மன்னிச்சு தான் ஆகணும். அப்போதான் உலகம் நல்லா இருக்கும். தாயே, எப்படினாலும் உன்னோட பயங்கரமான சபதம் மட்டும் நிறைவேறணும்னு ஆசைப்படாத. அதனால யாருக்கு என்ன நன்மை? இந்த ஊர்ல எத்தனை லட்சம் மக்கள் இருக்காங்க. இந்த நகரத்தை தீ வச்சு எரிச்சா எத்தனை மக்கள் கஷ்டப்படுவாங்க, யோசிச்சு பாருன்னு சொன்னாரு. இதெல்லாம் கேட்டதும் சிவகாமிக்கு ரொம்ப குழப்பமா இருந்துச்சு. சிவகாமி, இவர் சொன்னதை கேட்டேல, நடந்ததையே நினைச்சிட்டு இருக்கிறதுல என்ன பிரயோஜனம்? பழி வாங்குற எண்ணத்தை என்ன பிரயோஜனம்? ஒன்பது வருஷம் நீ காத்துட்டு இருந்ததை பத்தாதான்? இன்னும் ரெண்டு நாள்ல இவரும் வாதாபி சக்கரவர்த்தியும் அஜந்தாவுக்கு போறாங்க. நானும் இவங்களோட போறேன். அங்க பெரிய கலை திருவிழா நடக்க போகுது. நீயும் எங்களோட வா. உலகத்துல நீ எங்கேயும் பார்க்க முடியாத அதிசயங்களை அங்க நீ பாப்பன்னு நாகநந்தி சொன்னாரு. ஒரு செகண்ட் சிவகாமியோட கலை உள்ளம் சபலப்பட்டுச்சு. சரி வரேன்னு சொல்ல அவ மனசு ஆசைப்பட்டுச்சு. ஆனா அவ உதடுகள் அதை சொல்ல விடாம தடுத்துச்சு. அவ மனசாட்சி அவகிட்ட, சிவகாமி என்ன துரோகம் இது? மாமல்லர் கூப்பிட்டப்போ அவர் கூட போக முடியாதுன்னு சொல்லிட்டு இப்போ இந்த பிக்ஷு கூட கிளம்புறியா? நீ அஜந்தாக்கு போயிருக்கிறப்போ ஒருவேளை மாமல்லர் இங்க வந்து நீ இங்க இல்லைன்னா அவர் மனசு என்ன பாடுபடும்னு சொல்லுச்சு. உடனே சிவகாமி, பிக்ஷுக்களே, என் விஷயத்துல இவ்வளோ சிரத்தை எடுத்துக்கிட்டதுக்கு ரொம்ப நன்றி. ஆனா அஜந்தா மலையோட அதிசயங்களை பார்க்க நான் கொடுத்து வைக்கல. இந்த சீன பெரியவர் சொன்ன ஒரு விஷயத்தை நான் ஏத்துக்கிறேன். என் சபதம் நிறைவேறணும்னு இனி நான் ஆசைப்பட மாட்டேன். இந்த வாதாபில வாழ்ற மக்கள் நல்லா இருக்கட்டும், அவங்களுக்கு என்னால எதுவும் ஆக வேணாம். ஆனா இனி என் வாழ்நாள் முழுக்க இந்த வீட்டில தான் இருப்பேன். எந்த காரணத்தை முன்னிட்டும் இந்த நகரை விட்டு வெளியேறுவதற்கு உடன்பட மாட்டேன் என்றாள். அடுத்த அத்தியாயத்தில் சந்திப்போம்.